Mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தில் வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் பிரசாத் வழங்க கேட்கலாம். அருண் பிரசாத், குத்தாலத்தில் வணிகர்கள் கடையடைப்பு செய்திருக்கின்றனர், தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
குத்தாலத்தில் வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட கடைகள் திறக்கப்படாததால் அந்த பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது. கோவில் மனைகளில் குடியிருப்போர், சிறு வணிகம் செய்வோர், விவசாய நிலங்களை பயன்படுத்துவோருக்கு பல மடங்கு வாடகையை உயர்த்தி அந்த தொகையை முன்தேதியிட்டு செலுத்த வேண்டும் என நிர்பந்திக்கப்படுவதை கண்டித்து குற்றாலத்தில் இன்று வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குத்தாலம் சோழீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் இப்பகுதி மக்கள் பலர் பல தலைமுறைகளாக குடியிருந்தும் சிறு வணிகம் செய்தும் வருகின்றனர். இவர்களுக்கு அதிக வாடகை செலுத்த கட்டாயப்படுத்துவதை கண்டித்து தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்று நடைபெற்று வரும் கடையடைப்பு போராட்டம் காரணமாக குத்தாலம் கடை வீதிகளில் 300க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இந்த கடையடைப்பு போராட்டம் காரணமாக குத்தாலம் கடை வீதி முழுவதும் தற்போது வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டத்தில் இன்னும் சில மணித்துளிகளில் ஈடுபட உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.